ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட தமிழர்கள் தொடரில் நாம ஏற்கனவே தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் பாடுபட்ட வரலாற்றில் மறைக்கப்பட்ட பல தலைவர்களை பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆளுமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல சமூக நீதி, சாதி ஒழிப்பு, பெண் உரிமை, இந்தி எதிர்ப்பு இது எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது ஈவேரா தான் அப்படிங்கிற பிம்பம் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஈவேரா குழந்தையா இருந்தப்பவே இந்த கருத்துக்களை தமிழ்நாட்டில் முதன் முதல்ல வலியுறுத்தி பேசியும் எழுதியும் போராடியும் வந்தவரை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இவரோட எழுத்துக்களை படித்த எல்லோருமே ஈவேராவுக்கும் Ambedkar உக்கும் முன்னோடியே இவர் தான், இவரோட எழுத்தின் தாக்கம் தான் ஈவேரா மற்றும் Ambedkar இன் கருத்துக்கள்ல இருக்கு அப்படின்னு ஒரு மனதா ஒப்புக்கொள்வாங்க. ஆனா தமிழர் அப்படிங்கிற ஒரே காரணத்தாலையும் பெரியார் அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியத்தாலையும் இவர் தமிழர் வரலாற்றிலிருந்து திட்டமிட்ட இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்காரு. சரி, யார் அவர் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் தான் அயோத்திதாச பண்டிதர். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மே இருபது அன்னைக்கு சென்னையில பிறந்தாரு. அவரோட உண்மையான பெயர் காத்தவராயன் அப்படிங்கிறதா. தன்னோட ஆசிரியர் மேல இருந்த பற்றால தன்னோட பெயரை அயோத்திதாசர் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. நிறைய நண்பர்கள் இவர் பேர்ல பண்டிதர் அப்படின்னு இருப்பதால இவர் ஒரு ஆரிய பிராமணரா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இவர் ஆரிய பிராமணர் கிடையாது. பல துறைகள்ல வித்தகரா இருந்ததால இவரை பண்டிதர் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர், சமூக மத சீர்திருத்தவாதி, அரசியல் சிந்தனையாளர், மருத்துவர், படைப்பாளர், பத்திரிகை ஆசிரியர், இப்படி பன்முக தன்மை கொண்டவர் தான் இந்த அயோத்திதாச பண்டிதர். இவரோட குடும்பமே தமிழ் மீது பற்று கொண்ட குடும்பம் தான். இவரோட தாத்தாவான கந்தப்பன் ஜார்ஜ் ஆரிங்டன் அப்படிங்கிற ஆங்கிலேயர்கிட்ட சமையல்காரராக இருந்தாரு. இவர் தான் திருக்குறள் மற்றும் நாலடி நானூறு ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து பின் நாட்கள் அதை எல்லிஸ் துறை கிட்ட கொடுத்தாரு. இன்னைக்கு திருக்குறள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அயோத்திதாசரோட தாத்தாவான கந்தப்பனுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி தமிழ் மீது பற்று கொண்ட குடும்பத்தில் பிறந்ததாலேயே தன்னோட இளம் வயதிலேயே தமிழ் மொழியின் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தாரு அயோத்திதாச பண்டிதர். இது மட்டும் இல்லாம தமிழ், சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் போன்ற நான்கு மொழிகளையும் கத்துக்கிட்டாரு. இவரோட காலகட்டத்தில் இந்தியா முழுக்கவே சாதிய கொடுமைகளும் தீண்டாமையும் தலைவிரிச்சு ஆடியது. இதனால தன்னோட இளம் வயதிலேயே இதை பத்தியெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சாரு அயோத்திதாச பண்டிதர். அவரோட இளம் வயதுல அவரோட குடும்பம் குன்னூருக்கு குடிபெயர்ந்தாங்க. அப்போ அங்க இருந்த தோடர் பழங்குடியினரின் உரிமைக்காக போராட ஆரம்பிச்சாரு. பின் நாட்கள்ல தோடர் பழங்குடி பெண் ஒருத்தரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு அயோத்திதாசர்.
தன்னோட இருபத்தி ஐந்தாவது வயதுல இருந்தே ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமைகளை மீட்டெடுக்கவும் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் போராட ஆரம்பிச்சாரு அயோத்திதாசர். அதுக்கு முக்கிய காரணம் அவர் கற்ற கல்வியின் மூலம் கிடைச்ச பகுத்தறிவு தான். இன்னைக்கு பகுத்தறிவு அப்படிங்கிற வார்த்தைக்கு பேட்டன் வாங்குற மாதிரி பேசுவாங்க இந்த பெரியாரிஸ்ட். ஆனா பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் நம்பிக்கை, சடங்குகளை உயர்த்தி பிடித்தல், பிராமண வைதிக மத கொள்கை இது எல்லாத்தையும் முற்றிலுமா நிராகரிச்சு மானுட விடுதலை தான் முக்கியம் அப்படின்னு தமிழ் மண்ணுல பகுத்தறிவுக்கான விதையை போட்டதே அயோத்திதாச பண்டிதர் தான். ஆரிய சனாதன தர்மத்தின்படி இந்த மண்ணின் பூர்வக்குடிகள் சாதியற்ற இந்து அல்லது பஞ்சமர்கள் அப்படின்னு தான் அழைப்பாங்க. அதாவது இந்து மதத்தோட சாதிய கட்டமைப்புக்குள்ள வரக்கூட அவங்களுக்கு தகுதி கிடையாதான். இதை கடுமையா எதிர்த்தவர் தான் இந்த அயோத்திதாசர். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதன் முதலா குடிவாரியான கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாய்ப்பை அரசியல் போராட்டமா மாத்த பயன்படுத்திக்கிட்டாரு அயோத்திதாசர். அதன்படி தமிழ்நாட்டில் தீண்டத்தகாதவர்கள் ஒதுக்கி வைக்கப்படும் தொல்குடி மக்கள் தங்களை ஆதி தமிழர்கள் அல்லது சாதியற்ற திராவிடர்கள் குறிப்பிடணும்னு வலியுறுத்தினாரு. ஏன்னா இந்து அப்படிங்கிற அடையாளமே ஆரிய பிராமணிய வைதிக மதத்தை அடித்தளமாக கொண்டது. அது சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அடிப்படையாக கொண்டது. இந்து அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டா இந்த சமூகத்தின் சாதிய அமைப்புகளை ஏத்துக்கணும். இதனால சாதிய கொடுமைகளை அதிகமா அனுபவிக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்து அப்படிங்கிற அடையாளத்தை ஏற்கக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தினாரு அயோத்திதாசர். இப்படி சொன்னதோட மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு மத்தியில் இந்து இல்லாமல் யார் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் இந்த தேசத்தின் பூர்வ குடிகள். இவங்களுக்கு இந்துக்கள் எதிரிகள் தானே ஒழிய நண்பர்கள் கிடையாது. பெரும்பாலும் இவர்கள் சாதி பேதமற்ற திராவிடர்கள். இவர்களுடைய மதம் பௌத்தம் அப்படின்னு குறிப்பிட்டாரு அயோத்திதாசர். அதே போல கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் தவிர்த்து இந்தியாவில் இருக்கிற எல்லாரையுமே இந்துக்கள்னு குறிப்பிடணும்னு வடநாட்டில் இருந்த தலைவர்கள் பேசியும் எழுதியும் வந்தாங்க. இதை கடுமையா எதிர்த்தாரு அயோத்திதாசர். இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் கிறித்துவ மதத்தின் மையமாக இருப்பது போல, நபிகளின் போதனைகள் முகமதியர்களின் மத நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருப்பது போல இந்து மதத்துக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு பேசினாரு அயோத்திதாசர். இந்து என்பவனுக்கு தேசமும் கிடையாது, பெற்று வளர்த்த தந்தையாரும் கிடையாது, அவன் போதித்த தர்மமும் இன்னதென்று கிடையாது, அவனால் சீர்திருந்திய மக்கள் கூட்டமும் கிடையாது, அவனது சரித்திரமும் கிடையாது. இத்தகைய யாதுமற்றோன் மதம் இந்து மதமாம். எந்த மதத்திற்கும் சொந்தமில்லாத இந்து மதமெனில் அவை யாருக்குரியவை, யார் அவற்றை தழுவுவார் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு அயோத்திதாசர். அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் சகோதரர்களா பார்த்தாரு அயோத்திதாச பண்டிதர். ஆனா ஈவேராவோ தமிழன்னு சொன்னா பார்ப்பானு முஸ்லீமும் வந்து நிப்பான் அப்படின்னு மற்ற மதத்தை தழுவியவர்கள் தமிழர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாரு.
இப்படி இந்து அப்படிங்கிற போர்வையில இருக்க வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலும் பல கொடுமைகள் அனுபவிப்பாங்க அப்படின்னு சிந்திச்சாரு அயோத்திதாசர். இவங்களை இந்து மதத்திலிருந்து வெளிக்கொண்டு வரணும். ஆனா மதமற்றவர்களா இருக்க மக்கள் விரும்ப மாட்டாங்க. தங்களுக்குன்னு ஒரு மதமும் பண்டிகைகளும் வழிபாட்டு முறையும் இருக்கணும் அப்படின்னு மக்கள் விரும்புவாங்க. இதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்ச அயோத்திதாசர் சிலப்பதிகாரம், மணிமேகலை, நாலடியார், காக்கை பாடினியம் போன்ற தமிழ் இலக்கியங்களை ஆராய்ந்து அதன் மூலம் தமிழர்கள் பூர்வ பௌத்தர்கள் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாரு. அதாவது இந்து மதத்துக்கு மாற்றா பௌத்த மதத்தை முன்னிறுத்தினாரு அயோத்திதாசர். புத்த மதம் தான் ஆரிய சனாதன மதத்தை எதிர்க்கும் ஆயுதம். எனவே இந்து மதத்தால் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் நடத்தப்படும் ஆதி தமிழர்கள் இந்து மதத்தை விட்டு புத்த மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு வலியுறுத்தினாரு அயோத்திதாசர். இது தொடர்பா பல ஆராய்ச்சி கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதினாரு அயோத்திதாசர். வெறும் பேச்சோட மட்டும் நிறுத்தாம ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தன்னோட நண்பர்களோட சேர்ந்து பௌத்த மதத்துக்கும் மாறினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ராயப்பேட்டையில தென்னிந்திய பௌத்த சாக்கிய சங்கத்தை நிறுவி அதன் மூலம் பௌத்த மத கொள்கைகளை பரப்பவும் ஆரம்பிச்சாரு. அந்த காலகட்டத்தில் சாதிய கொடுமைகளை ஒழிக்க இந்த மாதிரி ஒரு வழியை யாருமே சிந்திக்கல. பின்னாட்கள்ல சட்டமேதை அண்ணல் Ambedkar உம் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு சாதியை ஒழிக்க பௌத்த மதமே சிறந்த மதம் அப்படின்னு தேர்வு செஞ்சு பௌத்தத்துக்கு மாறினாரு. ஆனா இதுக்கான விதையை முதன் முதல்ல போட்டது அயோத்திதாசர் தான். பெயருக்கு பின்னால சாதியை போடலைன்னா சாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னு சாதி மறைப்பு நாடகம் செஞ்சவங்க மத்தியில சாதிக்கான அடிப்படையை கண்டுபிடிச்சு அதையே ஆட்டம் காண வச்சவர் தான் அயோத்திதாச பண்டிதர். இப்படி சாதி ஒழிப்போட நிறுத்தாம சமூக நீதிக்கான குரலாகவும் ஒழிச்சாரு அயோத்திதாசர். ஆதி தமிழர்களின் விடுதலைக்காக Rettaimalai Srinivasan, M C Raja, John Ratnam, Madurai Pillai போன்றவங்களும் இவர் கூட சேர்ந்து போராடினாங்க. இந்திய சுதந்திர போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது சமூகம் சாதியால் பிளவுற்று இருக்கும்போது இந்தியாவின் விடுதலை முதலில் அதன் ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு முழங்கினாரு. இது அப்போதைய மேல்தட்டு மக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாம கல்வி வாய்ப்பில்லாத தேசங்களை வரலாற்றில் கண்டிருப்போம், ஆனால் வாய்ப்பிருந்தும் கற்பதை தடுத்தது வர்ண தர்மத்தை ஏற்ற இந்திய துணைக்கண்டம் தான் அப்படின்னு முழங்கினாரு. நமது மீட்சிக்கும் விடுதலைக்கும் வெளியிலிருந்து யாரும் உதவி செய்ய முடியாது. நமக்கான வலிமையை சமகாலத்தில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் நாமே திரட்டி அணியாக எழுவதன் மூலம் நாமே சாதித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சிதறி கிடந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அணியா திரட்ட முயற்சி செஞ்சு அதுல வெற்றியும் பெற்றாரு அயோத்திதாசர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் ஒன்னு அன்னைக்கு நீலகிரியில் நடந்த மாநாட்டில் ஒடுக்கப்பட்டோரின் கல்வி உரிமைக்காக தனி பள்ளிகளும் அவங்களுக்கு அரசு பணிகள், பொதுக்குளத்துல நீர் எடுக்கும் உரிமை, சம உரிமை, கிராம அதிகாரிகளாக ஒடுக்கப்பட்ட மக்களை அமர்த்துதல், கோயில் நுழைவு போன்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த பத்து தீர்மானங்களை நிறைவேற்றினாரு அயோத்திதாசர். பின்னாட்கள்ல இதை அப்படியே காப்பி அடிச்சாரு பெரியார் ஈவேரா.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை மாகாண சங்கத்தின் சார்பாக அரசாங்கத்துக்கு இரண்டு கோரிக்கைகளை முன் வச்சாரு அயோத்திதாசர். அதுல ஒன்னு கல்வி உரிமை, மற்றொன்று நில ஒதுக்கீடு. இதன் விளைவாதான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வழங்கப்படணும் அப்படிங்கிற அரசாணையே வெளியிடப்பட்டது. அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சமி நிலம் வழங்கும் முறையும் செயல்படுத்தப்பட்டது. இப்படி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உண்மையா போராடியவர் தான் அயோத்திதாச பண்டிதர். ஆனா தமிழர் அப்படிங்கிறதாலேயே வேண்டுமென்றே இருட்டடிப்பு செய்யப்பட்டாரு அயோத்திதாசர். அது ஏன் அப்படின்னு விரிவா அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.